ஏன் இங்க வாயா.
என்ன
சமைக்கலையா ஒண்ணும்?
சமைச்சாச்சு.
என்னென்ன சமைச்சிருக்க இன்னைக்கு?
இன்னைக்கு சிக்கன், மட்டன், மீன்,
ஆ ஆ
அப்பளம், பாயாசம், சாம்பார் எல்லாம் வச்சுருக்கேன்.
ஆ ஆ ரசம்
ரசம் வச்சுட்டேன்.
எல்லாமே வச்சாச்சா?
ஆ, எல்லாம்.
சரி சரி, எனக்கு இதுல எது குறைஞ்சாலும் எனக்கு ஐயோ ஐயோ, அப்பயே என் மைய சொன்னியா அந்த கூறு கட்ட மனுஷனை நம்பாதேன்னு. நான் என் பிள்ளை வச்ச கேட்கலையே.
ஐயோ.
என்னடி உன்னோட பெரிய முகத்திரியமா இருக்கு?
ஆமா, எப்ப பாரு சிரிக்கிறீங்க, இல்லாட்டினா ஓ ஓ ஓன்னு அழுகுறீங்க. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு சொன்னாதான் புரியும்.
என் கஷ்டம் உனக்கு எங்க புரிய போகுது? சரி நான் சொல்றேன். குழுல லோன் போடுறாங்கல்ல,
ஆமா இப்ப அது ஃபேமஸா போயிடுச்சு.
எல்லாரும் வாங்கி வாடி வா. என் மருமகிட்ட சொல்லி உன்னை என்ன செய்யறேன்னு பாரு. எனக்கு ஆளு பேர் இல்லைன்னு தான் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்னத்த ஏன் நல்லா கிளம்பி போயிருக்கீங்க, வெளியில இருந்து அழுதுட்டு வர்றீங்க?
நான் சொன்னா நீ நம்பவே மாட்ட.
சொல்லுங்க பாப்போம். நீங்க எது சொன்னாலும் நம்புற மாதிரிதான் இருக்காது.
நான் குழுவுக்கு காசு கட்ட போனேன் அந்த தெருவுக்கு.
குழுவுக்கு காசு கட்டவா இவ்வளோ மேக்கப் போட போனீங்க?
ஐயா நான் ஊருக்கு வேற கிளம்பிட்டேன்ல, உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்கிட்ட சொன்னாதானே தெரியும். நேத்து ஊருக்கு போறேன் போறேன்னு போகல, அதான்.
ஊருக்கு போலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தேன். அதுங்களே குழு காசு கேட்டு போன் பண்ணாங்க. சரி போய் கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன். என் பின்னாடியே அந்த அடுத்த தெருவுக்காரி.